ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இந்த முருகப்பெருமான் உனக்காக சவால் விட்டு சொல்கிறேன். இதை கேட்ட 10 நிமிடத்தில் உனக்கான மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் என் செல்லமே. உன்கிட்ட ஒரு சக்தி இருக்கிறது என் செல்லமே. எல்லோரையும் கவரும் சக்தி உன்னிடத்தில் இருக்கு. பேசும் விதத்திலும் பொறுமை காக்கும் விதத்திலும் உன்னிடத்தில் எல்லோரும் சந்தோஷத்தோடு பேசி மகிழ்வார்கள். ஆம் செல்லமே, புன்னகையோடு நீ பேச கற்றுக்கொண்ட விதம் அது எல்லோரையும் மகிழ்ச்சி தரும் சூழ்நிலையை உருவாக்குகிறாய். அதைத்தான் உன்னுடைய வாழ்க்கையோட முன்னேற்ற பாதையில் பயன்படுத்தி கொண்டே நீ சென்றாயானால் அது அற்புதமான நல்ல விளைச்சலை தருகின்ற நிலைக்கு உன்னை கொண்டு போய் சேர்க்கும் என்பது நிதர்சனமான உண்மை. என் செல்லமே, உன்கிட்ட பல திறமைகள் ஒளிந்திருக்கிறது. அந்த திறமைகளை வெளிக்கொண்டு வா. உன்கிட்ட உள்ள திறமையை நீ குறைத்து மதிப்பிட வேண்டாம் என்றுமே. எடுத்த எடுப்பிலேயே ஏதாவது ஒரு காரியத்தை உன்னிடத்தில் கொடுத்தால், ஐயோ இது முடியுமா, இது நடக்குமா என்ற எண்ணமே வேண்டாம். எதிர்மறை எண்ணமே வேண்டாம். உன்னுடைய உணர்வு, எண்ணம், பேச்சு எல்லாம் எத்தகைய நிகழ்வை சுற்றி விரும்பியோ வெறுத்தோ தீவிரமோ வட்டமிடுகிறதோ அதுவே தான் நடக்கும். ஆகையால் தான் சொல்கிறேன், எதிர்மறை எண்ணம் கொண்டு எந்த இடத்திலும் நிற்க வேண்டாம், எந்த இடத்திலும் பேச வேண்டாம். நேர்மறையாக பேசு. அல்லது உன்னிடம் நேர்மறையாக பேச முடியவில்லை என்றால் அமைதியாக இருந்துவிடு. அமைதியாக இருந்தாலே போதும், அந்த இடத்தில் நல்ல ஒரு சூழ்நிலை உருவாகும். உன் மனதில் நேர்மறை எண்ணங்களும் அந்த நேரத்தில் எதை பேச வேண்டும் என்பதும் உன் மனதில் தெளிவாக உதிரும், உதயமாகும். காகத்தான் சொல்கிறேன். உனக்கு வேண்டியதை பற்றி மட்டுமே தீவிர உணர்வோடும் சிந்தித்தும் பேசியும் விரும்பியும் இரு. நீ நினைப்பது எல்லாம் ரொம்ப சீக்கிரமாக நடக்கணும்னா தோல்விக்கு பயந்து முடங்கி கிடப்பதோ மடங்கி கிடப்பதோ நல்லதொரு வாழ்க்கைக்கு தரமாகாது. என் செல்லமே, தோற்றாலும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுபவன்தான் வெளியில் நின்று விமர்சிப்பவனை விட மேலானவன். ஒரு செயலை செய்ய முடியாதவர்கள் அவர்கள் ஆனால் முடியாததை உங்களாலும் செய்ய முடியாதென்று தான் சொல்வார்கள் உன்னை சுற்றி இருப்பவர்கள். வேண்டாம், ஐயோ அங்கே போக வேண்டாம், நீ செய்ய வேண்டாம் என்று உன்னிடத்திலும் அதே தான் சொல்வார்கள். ஆனால் அவர்கள் முடியாது என்று சொல்லும் பட்சத்தில் நீ சற்று யோசித்து இதை எப்படி செய்தால் முடியும் என்று சிந்தனை செய்து அதன்படி நீ அதை நடத்தி கொண்டு சென்றால் நிச்சயமாக வெற்றி பாதையை நோக்கி செல்கிறாய் என்றுதான் அர்த்தம்.
அந்த சமயத்தில் அவர்கள் சொல்வதை சற்று காதில் வாங்காதவனாக நீ இருந்தால் பொருத்தமானது. உன் வழியில் சென்று கொண்டே இரு, வெற்றி உனக்குத்தான், கவலைப்படாதே. இப்பொழுது இருக்கும் நிலை நிச்சயமாக மாறும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற யாவும் உன் கையில் இருந்து நடப்பதில்லை, புரிகிறதா? இந்த முருகப்பெருமானின் அருளினால் உனக்கு எல்லாமே நடந்து கொண்டிருப்பது என்பதை உன் மனமாற நீ உணர வேண்டும். உன் கையில் அவர் செய்கையை வெளிப்படுத்த செய்துள்ளார். எதை நான் தீர்மானித்தது தான். அப்படி இருக்கும்போது என்னை மீறி போகும் அளவிற்கு உனக்கு நான் எதையாவது செய்வேனா? அல்லது உன்னுடைய வழியைக் கண்டு ரசிப்பேனா? என் கண்கள் பார்த்து உன் கண்ணீர் முன்னால் என் கண்ணீர் கீழே விழுகிறது. எனக்கு ஒன்றும் தெரியாது என்று மட்டும் நினைக்காதே. என்னால் முடிந்ததை செய்துவிட்டேன், அதற்கான முடிவை நீ பார்த்துக்கொள் என்று நீ உரிமையுடன் என்னிடம் சொல்லும் வார்த்தைகள்தான் என்னை எப்போதும் மேலோங்க வைக்கும். முருகா, எனக்கான பிரச்சனையை உன்னிடத்தில் சொல்லிவிட்டேன், என்னை நீதான் பாதுகாக்க வேண்டும், எனக்கு ஒரு வழியை காட்டு என்று என்மேல் பாரத்தை போட்டு நீ உன் லட்சியத்தை நோக்கி நடந்து கொண்டேயானால் அதற்கான பாதையை நான் தெளிவாக்கி உனக்கு வழிகாட்டுவேன். அதேபோல நான் பல தடவை சொன்னது இதுதான். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் வருவதுதான். அந்த கஷ்டத்திலிருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது. மற்றவர்களுக்கு கஷ்டம் என்றால் முன்னால் ஓடிப்போய் நீ ஆறுதல் சொல்வாய். ஆனால் இப்பொழுது உனக்கு கஷ்டம் என்றவுடன் உனக்கு யாருமே ஆறுதல் சொல்லவில்லை என்று நீ வருத்தப்பட வேண்டாம். உனக்குத்தானே இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். நான் சொன்னபடி, சவால் விட்டு சொன்னபடி, வாழ்க்கையில் உன் மனதிற்கு பயம் தோன்றும் நேரம் எப்பொழுது தெரியுமா? உன் எதிர்மறை எண்ணங்களால் மட்டுமே வாழ்க்கை நடக்கிறது, அது சரியாக நடக்குமா என்ற பயம்தான். அந்த பயத்தில்தான் உன்னுடைய வேலையில் தடங்கல்கள் ஏற்படுகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேட்டால் பயப்படக்கூடாது. நான் சொல்வதை கேட்ட 10 நிமிடத்தில் உன்னை தேடி நல்லதொரு வாய்ப்புகள் எல்லாம் உனக்கு நான் கொடுத்த வாய்ப்புகளாகத்தான் இருக்கும். நிச்சயமாக அதை மனதார ஏற்றுக்கொள். அந்த வாய்ப்புகளை வைத்து நீ அதிர்ஷ்டசாலியாக மாறிவிடுவாய். நீ வெற்றி பெறுவாய் நிச்சயமாக. உனக்கான வழியை நான் உருவாக்கி கொடுத்து விட்டேன். அதில் நீ பயணம் செய்ய தயாராக இரு. உனக்கான பக்க பலமாய் உன் கையை பிடித்து உனக்கான வாழ்க்கையை ஒளிரச் செய்வேன் இந்த முருகப்பெருமான். நீ உண்மையோடும் ஆன்மீக உணர்வோடும் கண்ணீரோடும் செய்கின்ற பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமுடன் கேட்டால் நிச்சயமாக உனக்கான மகிழ்ச்சியான செய்தியை உன் செவிகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற்றித் தரப்போகிறேன். செல்வங்கள் பெருகும் நேரம் வந்துவிட்டது. எல்லா மங்களகரமான நிகழ்வுகளும் உன் இல்லத்தில் நடக்கப் போகிறது. எந்தவித துன்பமும் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்வேன். அதை தவிர எனக்கு வேறு என்ன வேலை என்று நீ என்னிடம் கேட்க வேண்டாம். நிச்சயமாக உன்னை பாதுகாப்பதுதான் இந்த முருகப்பெருமான் அதீத செயலாகும் என் செல்லமே. நான் உன்னிடத்தில் நல்லதொரு செய்தியை சொன்ன பிறகு என் ஆலயத்திற்கு ஓடோடி வருவாய். நன்றி சொல்ல ஓடோடி வருவாய் என் செல்லமே. நிச்சயமாக நிம்மதியாக கண்ணுறங்கு. இன்று எனக்கு புதியதோர் தொடக்கத்தை தரும் சிறப்பான நாளாக அமைந்தது என்று நீ என்னிடத்தில் மனதார நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். எனது கடந்த காலம் என்பது எனது வாழ்க்கையை தீர்மானிக்காது. எனது எதிர்காலத்தை நானாய் உருவாக்குகிறேன் என்று மூன்று முறையாவது சப்தமாக நம்பிக்கையுடன் சொல். தினமும் இதை செய்து பார். நம்ப முடியாத அளவுக்கு நல்லதொரு மாற்றத்தை உணர்வாய் என் செல்லமே. ஆகவே கவலைப்படாத என் செல்லமே. நிச்சயமாக உனக்கான சந்தோஷமான சூழ்நிலையை இந்த முருகப்பெருமான் உருவாக்கித் தருவேன். உன் மனம் நிறைந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய் என் செல்லமே. நிச்சயமாக இது நடக்கும். அதிசயங்கள் நடக்கும். அற்புதத்தை நிகழ்த்துவேன். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.